பெண்தான் உலகை படைக்கிறாள். பெண்களை தவிர்த்துவிட்டு இந்த உலகம் இயங்குவதற்கு சாத்தியமே இல்லை. பெண் எப்போதும் தன்னை பற்றி மட்டுமே சிந்திப்பவள் அல்ல. பழங்காலம் தொட்டு இன்று வரை பிறருக்காக சிந்தித்து செயல்படுவதே பெண்ணின் வாழ்க்கையாக இருக்கின்றது. பெண் என்பவள் பூமியைப் போன்று பொறுமையானவள். தாய், மகள் எனும் இரு அங்கங்களாக மாறி குடும்பம் என்கின்ற ஒரு நிறுவனத்தை நடத்துபவள். ஆனாலும் வேதகாலம் தொட்டு இன்று வரை பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய சமூக நீதி, சமத்துவம், சுதந்திரமாக இயல்படுகின்ற தன்மை இவை எதுவுமே முழுமையாக வழங்கப்பட்டதில்லை. இது முழுக்க முழுக்க ஆணாதிக்க சமூகம். இந்த உலகத்தில் எந்த ஒரு பெண்ணாலும் எந்த ஒரு மதமும் தோற்றுவிக்கப்படவில்லை. எந்த ஒரு சட்டமும் பெண்ணால் இயற்றப்பட்டதில்லை. எந்த ஒரு காப்பியமும் பெண்ணால் படைக்கப்பட்டதில்லை.